ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி 31இல் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 29ஐ திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திகழும் மலங்கற்கழல் பணிவார் சொற்படி செய்யவோ திகழுமலங்கற்பகவு செருத்தணி செப்பி வெண்பூ திகழுமலங்கற்பருளுமென்னாவமண் சேனையுபா திகழுமலங்கற்குரைத்தோ நலதில்லை தெய்வங்களே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 29இன் பதிவுரை மற்றும் பொழிப்புரை விளக்க உரை. திகழும் விளங்குகின்ற அலங்கல் மாலை சூடிய கழல் தனது திருவடியை பணிவார் வணங்குகின்ற அடியார்களின் சொற்படி செய்ய திரு வாக்கின்படி நடக்க. சம்பந்தரின் ஒவ்வொரு பதிகங்களும் 11வது பாட்டாக திருக்கடைக்காப்பு என்ற ஒரு பாட்டு உண்டு. அப்பதிகத்தை பாடுவார்க்கு என்ன பலன் கிடைக்கும் என்பார். இதன் மூலம் அடியாருக்கு அந்த பலனை தேடிக் கொடுப்பதை இங்கு கூறுகின்றார். ஓதி தேவார திருப்பதங்களை ஓதி கழுமலம் தான் அவதரித்த சீர்காழியும் கற்பகவூர் தான் காத்தளித்த அமராவதியும் செருத்தனி தான் என்னும் கலியான சுபத்திரனாக நிற்கும் திருத்தணியும் செப்பி துதித்து வெண் பூதி அணியும் திருநீறு கமழும் மலம் மும்மலத்தை போக்கடிக்கும் கற்பு முழு பொருள் இதுவே என்று நம்பும் கற்புடைமையும் அருளும் கொடுக்கும் என்னா என்று நினையாத அமன் சேனை சமண கூட்டங்கள் உபாதி வருத்தம் தரும் கழு கழுமரத்தில் ஏறி மலங்கிற்காக கலங்கம் அடைந்து அழியும்படி உரைத்தேன் அல்லது வாது புரிந்த சம்பந்தப் பெருமாளாகிய முருகக் கடவுள் அன்றி இல்லை தெய்வங்களே, வேறு பிரத்யேக தெய்வங்கள் கிடையாது. பொழிப்புரை மற்றும் விளக்குரை. தன் அடித்தொண்டருக்கு நல்ல நெறியாக தேவாரத்தை அருளிய செய்தவருமான திவ்ய தேசங்களை வழிபடாமலும் விபூதியின் மகிமையை உணர்ந்தவருமான சமணர்களை கழுவேறும்படி வாதத்தில் ஜெயித்தவருமான சம்பந்த அவதாரம் எடுத்த முருகனைத் தவிர வேறு தெய்வங்கள் கிடையாது என்பதுடன் திருஞான சம்பந்தர் கண்கண்ட தெய்வம் முருகனின் அருள் அவதாரமே சம்பந்தர் என்பது பல சான்றோர்களின் நம்பிக்கையாக இருந்தது என்று அரிய கருத்துக்களை கூறிய திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.